வணக்கம் மக்களே, நாம பல்வேறு மின்சார வாகனங்கள், ஸ்கூட்டர், மோட்டார் சைக்கிளை பற்றி ரிவ்யூ பண்ணிக்கோம். முதல் முறையாக சென்னையில் தயாரிக்கக்கூடிய RAPTEE அப்படிங்கிற ஒரு மின்சார வாகனத்தை பற்றி பேச போகிறோம். அதுவும் குறிப்பாக சென்னை போரூர் பக்கத்தில் முகலிவாக்கத்தில் இந்த வாகனத்தை வந்து தயார் பண்றாங்க. இந்த வாகனத்துடைய CEO, தயாரிப்பு நிறுவனத்துடைய CEO பார்த்தீங்கன்னா வெறும் 30லேருந்து 35 வயது மதிக்கத்தக்க நபர் தான். மேலும் இவர் டெஸ்லா கார் தயாரிப்பு நிறுவனத்தில் பணியாற்றிருக்கிறார். இந்த வாகனத்துடைய பேட்டரிக்கு கொடுக்கக்கூடிய வாரண்டி பார்த்தீங்கன்னா 8 வருடம் கொடுக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. ஒரு மின்சார வாகனத்தை தயாரிக்கும் நபரால் ஒரு வாகனத்திற்கு 8 வருடம் வந்து வாரண்டி கொடுக்க முடியுமா? நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்கினீங்கன்னா மேக்ஸிமம் 2 years or 3 years தான் வாரண்டி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு நிறுவனமுமே வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் புதிதாக சந்தையில் நிலையக்கூடிய, அதுவும் ஒரு மின்சார வாகனத்தில் வரக்கூடிய ஒரு பேட்டரிக்கு வந்து ஒரு நிறுவனம் 8 வருடம் வாரண்டி கொடுக்குறாங்களே, இது உண்மையிலேயே சாத்தியமா? இந்த வாகனத்துடைய விலை என்ன? இந்த வாகனம் சந்தையில், அதுவும் குறிப்பாக EV மார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. மேலும் இந்த நிறுவனத்துடைய CEO என்ன சொல்றாருன்னா, நாங்க அல்ட்ரா வயலட் நிறுவனத்துக்கு போட்டியாக வர்றோம். மேலும் எங்களுடைய வாகனத்தை நீங்க ஒரு 15லிருந்து 20 நிமிடங்கள்ல 80% சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்த வாகனத்தை நீங்க கார் சார்ஜிங் பண்ணக்கூடிய இடத்துல டைரக்ட் கார் சார்ஜிங் பாயிண்ட்ல நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ மேலும் இது இந்தியாவில் இருக்கக்கூடிய first high voltage electric vehicle அப்படின்னு சொல்லி அதனுடைய CEO சொல்றாரு. ஸோ அப்பேற்பட்ட பெருமை மிகுந்த அந்த RAPTEE அப்படிங்கிற அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பத்தி தான் பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். மின்சார வாகனத்துறை அப்படின்னாலே பல்வேறு சர்ச்சைகள் மிகுந்த ஒரு துறை தான். ஏற்கனவே ஓலா மேலே பல்வேறு சர்ச்சைகள் இருக்கு, பல்வேறு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. ஏன் இந்த சர்ச்சைகள் வருது அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும் அப்படின்னா, இந்த துறை ஒரு ஆரம்ப கட்ட துறையில தான் இருக்கு, ஒரு ஆரம்ப நிலையில தான் இருக்கு. இன்னமும் அது வந்து கடந்து செல்லக்கூடிய பாதைகள் மிகப்பெரிய தூரம் இருக்கு. ஸோ இந்த ஐசி இன்ஜின்ஸ்லாம் ஆல்ரெடி வந்து ஒரு சேச்சுரேஷன் லெவலுக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்க மின்சார வாகனத்துறையை நோக்கி அவங்க பயணிக்கணும், மின்சார வாகனத்தை நோக்கி அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பல்வேறு முன்னணி நிறுவனங்கள் இந்த R&Dயில் இருக்காங்க. நான் அப்பேற்பட்ட ஒரு மின்சார வாகன சந்தைக்கு வரக்கூடிய ஒரு புதிய நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த RAPTEE. அதாவது இந்த RAPTEE HV T30 அப்படின்னு சொல்றாங்க. RAPTEE HV T30 அப்படின்னு சொல்லி அதனுடைய பெயரை சொல்றாங்க. இந்த வாகனம் கடந்த 20 நாட்களுக்கு முன்பு லான்ச் செய்யப்பட்டது. இந்த நிறுவனத்துடைய CEO யாருன்னு பார்த்தீங்கன்னா தினேஷ் அர்ஜுன். ஒரு 30லிருந்து 35 வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபர், இளம் வாலிபர், ரொம்ப young and energetic and enthusiastic person. Automobile துறையில் ஒரு சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிபுணத்துவத்தோட வந்திருக்கிறார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்பு டெஸ்லா நிறுவனத்தில் 2019 பணியாற்றியதாக சொல்கிறாங்க. அவருமே அதை வந்து அவருடைய ஒரு பேட்டிலையும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இப்பேற்பட்ட நிலையில தான் இந்த RAPTEE HV T30 அப்படிங்கிற அந்த வாகனத்தை இந்த நிறுவனம் சென்னை முகலிவாக்கத்தில் லலிதாம்பிகா நகரில் இவங்களுடைய தயாரிப்பு கூடம் இருக்குது. அதாவது ஃபேக்ட்ரி வச்சிருக்காங்க. ஃபேக்ட்ரி, R&D எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆல் அண்டர் ஒன் ரூஃப் அப்படிங்கிற ஒரு செட்டப்பில் வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஏனென்றால் ஒரு ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு தயாரிப்பு கூடத்தை வச்சிருக்காங்க. தற்போது இருக்கக்கூடிய இந்த போரூர் பிளான்ட்டுடைய கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு 1 லட்சம் வாகனங்களை தயாரிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி அதனுடைய CEO சொல்றாரு. மேலும் அவங்க தமிழக அரசிட்ட 40 ஏக்கர் வந்து இடம் வாங்கியிருப்பதா சொல்றாங்க. அதுவும் வந்து டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த RAPTEE HV T30 அப்படின்ற வெஹிக்கிள் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வாகனத்துக்கு இவங்க கிட்டத்தட்ட 5லிருந்து 6 ஆண்டுகள் R&D பண்ணியிருக்கோம், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. மேலும் இது இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல் ஹை வோல்டேஜ் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஹை வோல்டேஜ் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்? எல்லா வண்டியுமே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த ஆம்பியர் பிளக் பாயிண்ட்ல போட்டு தான் நம்ம சார்ஜ் பண்றோம். இந்த ஹை வோல்டேஜ் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னா என்ன, இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா அதை நீங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த ஹை வோல்டேஜ் அப்படிங்கிறத அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம 240 வோல்ட் கரண்ட் எடுத்து நாங்கள் பண்றோம். ஸோ இந்த ஹை வோல்டேஜை எடுத்து பண்ணும்போது லோயர் கரண்ட் யூஸ் பண்ணுவோம் அந்த பேட்டரி, ப்ளஸ் இதனால லெஸ் ஹீட் வந்து ஏற்படும். அதாவது பொதுவாக நார்மலாகவே இந்த மின்சார வாகன பேட்டரியில் வந்து தீப்பிடிக்கிறதுக்கு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஆஃபனாக இந்த விஷயம் நடக்கும். முன்னணி வாகனங்கள்லேயே மேனுஃபேக்சரிங் பிராண்ட்லேயே இது வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த மின்சார வாகன பேட்டரிகள் வந்து இந்த ஹீட்டால் வந்து அளவுக்கு அதிகமாக தீப்பிடித்து வாகனமே தீக்கரியாகும். இது வந்து வாடிக்கையாளருக்கு ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தையும் ஒரு அவங்களுக்கு ஒரு மன அமைதியையும் இழக்க வைக்கிறோம். ஸோ இப்பேற்பட்ட விஷயங்களை தவிர்ப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த ஹை வோல்டேஜ் அப்படிங்கிற இந்த கான்செப்ட் எடுத்து, மேலும் இந்த ஹை வோல்டேஜை யூஸ் பண்ணுறதுனால 5 சிறப்பு பெனிஃபிட் வந்து வாடிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியூ டு லெஸ் ஹீட், அந்த பேட்டரி வந்து ஹீட் குறைவதனால உங்களுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸில் எந்த வித பாதிப்பும் இருக்காது, கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும் பெர்ஃபார்மன்ஸ் லெவல். இப்போ நம்ம ஒரு மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ணுறோம், இல்லை ஒரு லேப்டாப் சார்ஜ் பண்ணுறோம்னு வைங்களேன், பேட்டரி ஹீட் ஆகிட்டு அப்படின்னா சார்ஜ் ஒன்றும் அதிகம் ஆகாது, குயிக்காக ஆகாது, லேகிங் ஆகும், சார்ஜிங்கில் வந்து லேகிங் ஏற்படும். அது வந்து இந்த பேட்டரியில் இருக்கக்கூடிய அந்த சிஸ்டத்தோட செயல்பாடு சரியில்லாதனால பேட்டரி வந்து ஹீட் ஆகுது. ஸோ இந்த ஹை வோல்டேஜை யூஸ் பண்ணுறதுனால பேட்டரி வந்து சார்ஜ் ஆகும்போது ஹீட்டே ஆகாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதனால் வந்து no need for complex cooling system. இப்போ வரக்கூடிய ஒரு டெஸ்க்டாப் எடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த எடிட்டிங்லாம் யூஸ் பண்ணக்கூடிய டெஸ்க்டாப்லாம் பார்த்தீங்கன்னா GPU use பண்ணுறாங்க, அதாவது கிராஃபிக்ஸ் கார்டு யூஸ் பண்ணுறாங்க, எல்லாமே ரொம்ப ஹீட் ஆகும். வாட்டர் கூலிங் சிஸ்டம் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு டெஸ்க்டாப்க்கே அந்த அளவுக்கு வந்துருச்சு, லேப்டாப்லேயுமே அந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ங்கும் போது அந்த பேட்டரி வந்து எவ்வளோ பவரை கொடுக்கணும், அதனால் மோட்டர் என்ன ஹீட் ஆகும், ஸோ அதனால் இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஹை வோல்டேஜ் யூஸ் பண்ணுறோம். இதனால் வந்து கூலிங் வந்து தேவையில்லை, அந்த கூலிங் சிஸ்டம் எக்ஸ்டர்னலாக ஒரு கூலிங் சிஸ்டம் பேட்டரி கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லைங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த கூலிங் சிஸ்டம் போன்ற தேவையில்லாத விஷயங்களை குறைப்பதனால எங்களுடைய பேட்டரியோட வெயிட்டேஜ் வந்து கம்மி, வெயிட் வந்து கம்மியாக இருக்குது. இதனால மோட்டார் சைக்கிளுடைய வெயிட் வந்து குறையுது. ஸோ இதனால அஜைல் அண்ட் பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. மேலும் வந்து ஃபாஸ்டர் சார்ஜிங் ஸ்பீடு, இந்த டெக்னாலஜி ஹை வோல்டேஜ் சிஸ்டத்தை நாங்கள் யூஸ் பண்ணுறதுனால பேட்டரி வந்து ஹீட் ஆகாது. ஸோ அதனால் வந்து குயிக்காக சார்ஜ் ஆகும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதனால் பேட்டரியோடைய லைஃப் டைம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மேலும் நாங்கள் ஆஸ் பர் ARAI வந்து இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா IP67 rated battery backup தான் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. அதே தான் நாங்களும் யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுடைய BMS battery management சிஸ்டத்தில் 32 சென்சார்ஸ்களை நாங்கள் வைத்திருக்கிறோம். ஸோ இந்த 32 சென்சாருமே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து அந்த பேட்டரி மேனேஜ்மெண்ட்டில் வந்து மானிட்டர் பண்ணோம். ஸோ எக்ஸசிவாக சென்சார்ஸ் வந்து நாங்கள் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறத அந்த CEO சொல்கிறாரு. மேலும் இவங்க சார்ஜிங்க்கு என்ன சொல்கிறாங்கன்னா 20லேருந்து 20 to 80% charging in 40 minutes. அதாவது எங்கே இந்த 40 மினிட்ஸில் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது என்னன்னா கார் சார்ஜிங் பாயிண்டில். இப்போ நிறைய பெட்ரோல் பம்ப்லலாம் பார்த்தீங்கன்னா டாடா பவர் அவங்க நிறைய கார் சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த கார் சார்ஜிங் பாயிண்டில் நீங்கள் போட்டிங்கன்னா 20 to 80% வந்து 40 மினிட்ஸில் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் தான் எனக்கு வந்து ஒரு சின்ன சிக்கல் வந்து தெரியுது. 20 to 80% அப்படிங்கிறது வந்து 40 மினிட்ஸில் ஆகும்னா 30% ஆகுமா, 50% ஆகுமா, இல்லை அது வந்து ஒரு பேண்ட் வித்தில் தான் சொல்கிறாங்க. 20 to 80% 40 மினிட்ஸில் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ 20% 40 மினிட்ஸில் தான் ஆகுமா, இல்லை 50% ஆகுமா, இல்லை 80% 40 மினிட்ஸில் ஆகுமா? ஸோ இதில் வந்து எனக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ ஒரு அக்யூரசி இல்லை, அந்த சார்ஜிங் இதில் விஷயங்கள்ல ஒரு அக்யூரசி இல்லையோ அப்படிங்கிறது தெரியுது. 50 to 20 minutes charging பண்ணால் கூட அந்த வாகனம் வந்து 50 கிலோமீட்டர் அப்படிங்கிற அந்த கிலோமீட்டர் ரேஞ்சை அடையும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்து எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து பெட்ரோல் பம்பில் போய் சார்ஜ் போட முடியுமா? ஒரு ஹைவேல லாங் போகிறோம், இப்போ சென்னை டு திருநெல்வேலி, சென்னை டு நாகர்கோவில் போகிறோம் அப்படின்னா ஒரு பேட்டரி வந்து நம்ம வந்து ஹைவேஸில் சார்ஜ் பண்ணலாம். பட் வீட்டில் சார்ஜ் பண்ணும்போது எவ்வளோ சார்ஜ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு சார்ஜிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 20 to 80% in 1 hour. சாதாரண நம்ம வீட்டில் இருக்க ப்ளக் பாயிண்டில் போட்டு சார்ஜ் பண்ணோம்னா 20 to 80% வந்து இன் 1 ஹவரில் சார்ஜ் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவங்க இந்த வெஹிக்கிள் கண்ட்ரோல் யூனிட் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64 bit quad core processor வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது அந்த டச் ஸ்க்ரீன் இருக்கு இல்லையா, அந்த டேஷ்போர்டில் இருக்க அந்த டச் ஸ்க்ரீனில் வந்து நாங்கள் வந்து 64 bit quad core ப்ராசஸரை யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த வண்டி எதன் அடிப்படையில் டிசைன் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேரே வந்து பார்த்தீங்கன்னா RAPTEE HV T30 அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ராப்டர் டினோசர்ஸில் இருக்கக்கூடிய டைனோசர்ஸில் இருக்கக்கூடிய இந்த ராப்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு உயிரினத்தின் அடிப்படையில் அதனுடைய வால் அமைப்பு, அதனுடைய உருவ அமைப்புகளை வைத்து இந்த ராப்டி அப்படிங்கிற அந்த வாகனத்தை வந்து அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. மேலும் பொதுவாக நம்ம வந்து ஒரு கம்பெனி உள்ளே வருது அப்படின்னு பார்த்தோம்னா சில பல முக்கியமான விஷயங்களை பார்க்கணும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம கிராமத்தில் ஒருத்தர் வந்து ஒரு ஹார்ட்வேர் ஷாப் ஆரம்பிக்கிறாரு, ஏதோ ஒரு கடையில் ஒரு பெயிண்ட் கடை ஆரம்பிக்கிறாரு, ஒரு சிமெண்ட் கடை ஆரம்பிக்கிறாரு, ஏதோ ஒரு எலக்ட்ரிக்கல் கடை ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோமே. நம்ம போய் வாங்கணும்னா முதல்ல அந்த கடையை பார்ப்போம், விசாரிப்போம், யார்ப்பா கடை வச்சிருக்கிறா இங்கே புதுசாக தெரிஞ்ச நம்ம ஊர்க்காரனா வெளியூர்காரனா, யார் இவங்க, இதுக்கு முந்தைய என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, புதுசாக வந்திருக்காங்களே, ஸ்டாண்டர்டாக இருப்பாங்களா, குவாலிட்டியான பொருட்கள் கொடுப்பாங்களா, இல்லை எதுவும் ஏமாத்திர மாட்டாங்களா அப்படின்னு நம்ம கிராமத்தில் பொதுவாக விசாரிப்போம். கிராமத்தில் இல்லை நகரத்துலையுமே நம்ம விசாரிப்போம். ஸோ அதே போலத்தான் RAPTEE அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வருது. இந்த நிறுவனம் நல்ல நிறுவனமா? இந்த நிறுவனத்தை நம்பி நம்ம வந்து வண்டியை வாங்கலாமா? இந்த வண்டியில் இவங்களுக்கு இந்த ஆட்டோமொபைல் துறையில் இவங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது? அதுவும் குறிப்பாக மின்சார வாகன துறையில் வர்றாங்களே, இவங்களுக்கு மின்சார வாகன துறையில் என்ன அனுபவம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் இவங்க வந்து இந்த ஈவிக்கு புதிதானவர்கள். எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு இவங்க வந்து ஒரு புதிதாக வரக்கூடிய ஒரு கம்பெனி தான் இந்த RAPTEE EV. So இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோச்சிங் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு automobile component machining and tooling components. Broaching தெரியும் இன்ஜினியரிங்கில். ஸோ ஒரு பார்ட்டை கட் பண்ணி அதற்கு தேவையான வடிவமைப்புகள், இந்த கியரிங் காம்பனன்ட்ஸு, இந்த மெஷினிங் காம்பனன்ட்ஸ்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வேலியோ ப்ளஸ் எல்என்டி அப்படி போன்ற பல்வேறு ஆட்டோமொபைல் நிறுவனங்களுக்கு இவங்க பண்ணுறாங்க. ஸோ இவங்க இந்த ப்ரோச்சிங் இந்தியா அப்படிங்கிற இந்த கம்பெனியை 1983 இந்த நிறுவனம் நடத்திட்டு வர்றாங்க. அதாவது ப்ரோச்சிங் இந்தியாங்கிறது. ஸோ இந்த ப்ரோச்சிங் இந்தியாவிலிருந்து தான் இந்த RAPTEE அப்படிங்கிற அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் நிறுவனம் வந்திருக்கு. மேலும் இந்த RAPTEE நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா டைனோ மோட்டார் சைக்கிள் அப்படின்னு சொல்லி ராயல் என்ஃபீல்டுடைய டீலர்ஷிப்பை எடுத்து ஆவடி திருமுல்லை வாயிலில் நடத்திட்டு வர்றாங்க. ஸோ அவங்களுமே வந்து ஒரு ராயல் என்ஃபீல்டுடைய டீலர் தான். ஸோ ஒரு டீலருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், ஒரு டீலருடைய எண்ண அலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ராயல் என்ஃபீல்டு டீலர். மேலும் இந்த நிறுவனத்துடைய CEO ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி 2019 டெஸ்லால ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த வண்டியோடைய விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியோடைய அறிமுக விலையை அவங்க சொல்றது வந்து 2,39,000 ரூபாய் ex showroom price. Ex showroom price 2,39,000 அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா 2,39,000 ரூபாய் செலவு பண்ணி லோன் வாங்கி ஒருத்தர் ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிளை வாங்குவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய சந்தேகமான விஷயம். எனக்கு ஆட்டோமொபைல் துறையில் OEM ஹேண்ட்லிங்கில் கிட்டத்தட்ட OEM கூட ஒரு 20 வருடம் வேலை பார்த்துருக்கேன். நிறைய டீலர்ஸை ஹேண்டில் பண்ணியிருக்கேன். பெரிய பெரிய ரெப்புட்டட் கார்ப்பரேட் டீலர்ஸை மெட்ரோவில் ஹேண்டில் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா 2,39,000 ஸ்பெண்ட் பண்ணி ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஒருத்தர் வாங்குவாரா? வாங்கினதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் கழிச்சு அவர் அதை சேல் பண்ணணும்னு நினைச்சாருன்னா அதனுடைய ரீசேல் வேல்யூ என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டின். அதுக்கெல்லாம் கேள்வி கேட்டிங்கன்னா பதிலே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குது, மிக மிக இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குது. நிறைய பேர் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி புற்றீசல் போல் நிறைய மின்சார வாகன உற்பத்தியாளர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. இந்த RAPTEE நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அல்ட்ரா வயலட் காம்படிட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அல்ட்ரா வயலட் ஒரு மிகப்பெரிய நிறுவனம், அவங்களும் சமீபத்தில் தான் வந்திருக்காங்க. அவங்களுடைய வெஹிக்கிளுமே பார்த்தீங்கன்னா 2,99,000 நியர்லி 3 லட்சம் ரூபாய். ஸோ அதற்கு ஈக்குவலாக அவங்க வர்றாங்க. பட் கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நம்ம பார்த்தோம்னா இந்த வண்டியை 2,39,000 ரூபா ex showroom, insurance, road tax, registration, லொட்டு லொசுக்கு அசசரிஸு, சார்ஜிங் கேபிள் எல்லாம் சேர்த்து வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2,75,000 80,000 வருதுன்னு வைங்களேன். வாங்கிட்டு நாளைக்கு இது விற்றா என்ன போகும்? ஒரு 1 லட்சம் கிடைக்குமா, 1.5 லட்சம் கிடைக்குமா 2 வருஷம் கழிச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வரும். ஆனால் நிறுவனத்துடைய அதுக்கு எந்த விதமான பதிலுமே நிறுவனம் தரப்புல இருந்து இல்லை. ஏதாவது பைபேக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா? நீங்கள் ஒரு வருஷம் கழித்து ஓட்டிட்டு இந்த வண்டியை கொடுத்தீங்கன்னா நாங்கள் இந்த ரேஞ்சுக்கு வாங்கிக்கிறோம் அப்படின்னு ஒரு பைபேக் பிளானை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது வந்து வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். பட் ஆனால் எந்த வித ஒரு எலக்ட்ரிக் நிறுவனமுமே அந்த பைபேக் பிளானை வந்து சொல்கிறதில்ல. கார்களில் இருக்குது, OEMs காரில் இருக்குது, மஹேந்திரா, ஹுண்டாயிலலாம் அந்த பைபேக் பிளான் அவங்க சொல்ல கிலோமீட்டர் ஓட்டியிருக்கணும், இந்த ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தால் அந்த வண்டி அவங்க பைபேக் பண்ணிக்குவாங்க. இத்தனை ரேட்டுக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லி வண்டி வாங்கும் போதே அந்த அக்ரிமெண்ட் போடுவாங்க. ஸோ மஹேந்திராலலாம் பார்த்தீங்கன்னா இந்த அல்ட்ராஸ் அப்படின்னு ஒரு வெஹிக்கிள் லான்ச் பண்ணும்போது, அல்ட்ராஸ் G4 ஒரு வெஹிக்கிள் லான்ச் பண்ணும்போது பைபேக் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ பைபேக் அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ அந்த விற்கிற நிறுவனமே நம்ம வண்டியை வந்து வாங்கிக்குது, நாளைக்கு 2 வருஷம் கழிச்சு 3 வருஷம் கழிச்சு சப்ஜெக்ட் டு கண்டிஷன். அந்த பைபேக் அக்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணீங்கன்னா தான் அவங்க அந்த ரேட்டுக்கு எடுத்துக்குவாங்க. ஸோ அப்படி ஏதாவது ஒரு பைபேக் எந்த ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் நிறுவனமும் கொண்டு வருமா கொண்டு வருமான்னு நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், யாருமே கொண்டு வர்றதில்லை. ஸோ அது வந்து எனக்கு தெரிந்து இந்த விலைக்கு 2,39,000ங்கிற விலைக்கு ஒரு பைபேக் அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னுமே வந்து வாடிக்கையாளருக்கு ஒரு நம்பிக்கையை தரும். ஸோ அதுதான் ஒரு சிக்கல். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னமும் வந்து பெரிய அளவில் டீலர் இல்லை. இப்போ தான் வந்து அவங்க டீலர் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை அவங்க ஓன் அவுட்லெட் போடுறாங்களா அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிந்து அவர்கள் டீலர்கள் போக தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ டீலர் வந்து இனிஷியலாக ஒரு 10 மெட்ரோஸில் சென்னை ப்ளஸ் வந்து பெங்களூர், ஹைதராபாத், கொச்சின் இந்த மாதிரி ஒரு அகமதாபாத் போன்ற லீடிங் மெட்ரோஸில் வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். ஜனவரி மாதத்தில் இந்த வெஹிக்கிளுடைய ஃபஸ்ட் பேட்ச் டெலிவரி ஜனவரியில் இருக்கும் அப்படின்னு அதனுடைய சிஇஓவும் அதாவது சீஃப் பிஸ்னஸ் ஆஃபீஸர் சொல்கிறாரு. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் 2,39,000 ஒரு மார்க்கெட்டை பெனிட்ரேட் பண்ணி கஸ்டமரை வந்து கேட்ச் பண்ணி அவங்ககிட்ட அந்த வெஹிக்கிளை சேல் பண்ணுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பு சுற்றுற வேலை தான். நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். எதுவுமே முடியாதது அப்படிங்கிறது கிடையாது, பட் ரொம்ப அவங்க வந்து கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஏன்னா ஈவிக்கு வரக்கூடிய கஸ்டமருடைய என்ன அப்படின்னா யூஸ் அண்ட் த்ரோ அப்படிங்கிற கான்செப்டில் நிறைய பேர் வர்றாங்க. விலை கம்மியாக இருக்கணுங்கிறதுலேயும் நிறைய பேர் வர்றாங்க. பட் ஈவி அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. நாளைக்கு அதை வாங்கிட்டு ரீசேல் பண்ணணும் அப்படின்னா கூட அது மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. ப்ளஸ் இப்போது டீலர்ஷிப் எடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எடுக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. டீலர்ஷிப் எடுக்கலாம். அது அவங்க என்ன டீலர் கமிஷன் என்ன தர்றாங்க அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ எல்லா OEMஸே கொடுக்குறதுனா 6 to 8% தான் கொடுக்குறாங்க. ஸோ 6 to 8% அப்படிங்கிறத வச்சுட்டு இப்போதைய சூழ்நிலையில் மெட்ரோவில் டீலர்ஷிப் எடுத்து நடத்துறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய rental cost, man power cost எல்லாமே ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ அதனால் அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு மினிமம் ஒரு 10% வந்து மார்ஜின் ப்ளஸ் வந்து அதர் அசசரிஸ், அந்த பில்லிங் இன்சென்டிவ் அதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். பட் இந்த நிறுவனம் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு சப்போர்ட்டர்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் தோன்றுது. ஏன்னா இப்போ ஏத்தர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹீரோ இருக்காங்க, டாடா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த நிறுவனம் ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குது. அதுவும் இவ்வளவு அதிக விலையுடைய ஒரு வாகனத்தை வந்து லான்ச் பண்ணுறாங்க. 2,39,000 எக்ஸ் ஷோரூம் அப்படிங்கும்போது இந்த வாகனத்தை வாங்கக்கூடிய கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கஸ்டமராக இருப்பாங்க, HNI கஸ்டமராக இருப்பாங்க, ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ் சொல்லுவாங்க, அந்த லெவல் கஸ்டமராக தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வெஹிக்கிளை வந்து லான்ச் பண்ணும்போது இதெல்லாம் tier 2 cities, tier 3 city, Tirunelveli, Thoothukudi, Nagercoil போன்ற நகரங்களில் இந்த வாகனத்தை வந்து பெனிட்ரேட் பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். ஏன்னா அங்கே உள்ள மக்களுடைய மென்டாலிட்டி எடுத்தோன்னே இந்த வண்டி எவ்வளோ வருஷம் இருக்கும், நாளைக்கு விற்றா என்ன போகும் அப்படின்னு தான் கிராமத்தில் உள்ளவங்க கேட்பான். 2.5 லட்சம் கொடுத்து நாளைக்கு விற்றா என்ன போகும் அப்படிங்கிறது தான் நம்முடைய மக்களுடைய பார்வை. ஸோ அதற்கு வந்து மின்சார வாகனத்தில் இன்னமும் பதில் கிடைக்கல. அது பதில் கிடைக்க இன்னும் நாளாகும். ஸோ அது ரீசேல் வேல்யூ அப்படிங்கிறது இன்னைய லெவலில் ஈவிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் இந்த வாகனத்துடைய டீலர்ஷிப்பை நீங்கள் எடுக்கலாம். பட் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப பெரிய லெவலில் போகாமல் பார்த்துக்கோங்க. டீலர்ஷிப்புக்கே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 கோடி 2 கோடி அப்படிங்கிற லெவலுக்கு போச்சுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய சிஸ்டம். ஏன்னா நாளைக்கு return on investment break even ஆகுமா? ஏன்னா தொடர்ந்து ஒரு வருடங்களுக்கு குறைந்தது நீங்கள் தான் வந்து அதை போட்டு ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பல்வேறு விஷயங்கள்லாம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனம் புதிதாக மார்க்கெட்டில் வந்திருக்கிறாங்க. பெரிய இண்டஸ்ட்ரீஸ் யாரும் சப்போர்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதை பற்றி எந்த வித அறிவிப்புமே அவங்ககிட்ட இல்லை. ஸோ ஆரம்ப நிலையில் இவங்க எப்படி வாரண்டி அதெல்லாம் எப்படி பண்ண போகிறாங்க? ஏன்னா ஓலா வந்து மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்க உங்களுக்கு தெரியும். சர்வீஸ் இஷ்யூ, ஆஃப்டர் சேல்ஸ், அதில் மிகப்பெரிய பஞ்சாயத்துகள்லாம் வரும். பேட்டரியில் பிரச்சனை. இப்போ தான் வண்டி வந்திருக்கு, அதாவது புது பொண்டாட்டி இப்போ தான் இருக்குது. புது பொண்டாட்டி எப்போவுமே பார்க்கும்போது நல்லா தான் இருக்கும். போக போகத்தான் அதனுடைய சேட்டைகள் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஆரம்பத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது நெகட்டிவாக நான் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம், ப்ராக்டிக்கலாக நம்ம பேசுகிறோம். அதாவது போக போகத்தான் வண்டியை ரோட்டில் இறங்குனதுக்கப்புறம் ஒரு 10,000 கிலோமீட்டர் ஓடினதுக்கப்புறம் தான் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளே என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஸோ அது வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க கொஞ்சம் வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணுங்கள். ஒரு 10,000 கிலோமீட்டர் ஒரு வண்டி ஓடட்டும், கஸ்டமருடைய ஃபீட்பேக்ஸ்லாம் என்ன வருது, இப்போ எல்லா ஃபீட்பேக்குமே நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்துடலாம். அதெல்லாம் பார்த்துட்டு என்ன கம்ப்ளைண்ட் வருது, கம்பெனி எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்க, அதுதான் மெயின். ஒருத்தர் டீலர் எடுக்கிறதுங்கிற விஷயம் இல்லை. நாளைக்கு அந்த டீலர் எடுத்தப்புறம் அந்த டீலருக்கு அந்த மேனுஃபேக்சரர் எப்படி சப்போர்ட் பண்ணுறான், என்கொயரி லெவலிருந்து ரீட்டைல் வரைக்கும். அது இந்த OEMல ஒர்க் பண்ணவங்க ஒரு என்கொயரியிலேருந்து அதை டெஸ்ட் ட்ரைவ் கொடுக்கணும், டெஸ்ட் ட்ரைவை புக்கிங்காக கன்வெர்ட் பண்ணணும், புக்கிங்கை ரீட்டைலாக கன்வெர்ட் பண்ணணும், எக்ஸ்சேஞ்ச் வெஹிக்கிள் என்கொயரி தனியாக மானிட்டர் பண்ணணும், அதில் கன்வர்ஷன் ரேட் கொண்டு வரணும். ஸோ டீலருடைய ப்ராஃபிட்டபிலிட்டி எப்படி இருக்குது, overall P&L profit and loss எப்படி இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து டீலர் வந்து சப்போர்ட், டீலருக்கு வந்து மேனுஃபேக்சர் சப்போர்ட் பண்ணணும். ஸோ இப்படி பல்வேறு விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதில் தான் இந்த புதிய தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து தோல்வி அடைந்த டீலரை போட்டுடலாம், வண்டியை தயாரிச்சிடலாம். பட் தயாரித்து லான்ச் பண்ண நாள்லேருந்து டீலருக்கு சப்ளை பண்ண நாள்லேருந்து டீலர் அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறான், டீலர் எப்படி என்கொயரியை கன்வெர்ட் பண்ணுறாங்கிறதுல ஒரு மிகப்பெரிய கலை. அதெல்லாம் வந்து பெரிய விஷயங்கள். அதில் வந்து இந்த புதிதாக வரக்கூடிய நிறுவனங்கள் வந்து சரியாக கவனம் செலுத்துவதில்லை. அதுவும் குறிப்பாக ஆஃப்டர் சேல்ஸ் அவங்க வந்து கவனம் செலுத்தலை அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்து. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணலாம். டீலர்ஷிப் எடுக்கிறவங்களும் எடுக்கலாம், வண்டி வாங்குறவங்களும் வாங்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆனால் உடனடியாக அந்த கஸ்டமர் ரிவ்யூலாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா, ஏன்னா விலை வந்து 2,39,000 ரூபா. ஸோ அப்படிங்கும்போது கொஞ்சம் வெயிட் அண்ட் வாட்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுடைய, ஏன்னா 2.5 லட்சங்கிறது இப்போ சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய தொகை. இப்போ நாடு இருக்க சூழ்நிலை, வேலையில்லா திண்டாட்டம், பொருளாதார மந்த நிலை, பல்வேறு பேர் ஐடி கம்பெனியில் சொல்லாமலாம் வேலையை வாட்டிட்டு இருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்ம ஒரு 2.5 லட்சம் முதலீடு பண்ணும்போது கொஞ்சம் தீர ஆராய்ந்து யோசித்து முடிவெடுப்பது நல்லது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.